ரொம்பவே டேஸ்டியான கிறிஸ்பியான நம்ம மரவள்ளிக் கிழக்கு சிப்ஸு எப்படி செய்யலாம் பார்க்கலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சூப்பரான இன்றைக்கி மரவள்ளிக் கிழங்கு சிப்ஸு தாங்க போட போகிறோம். எப்படின்னு பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா வெள்ளைக்கிழங்கு. இது ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வேக வச்சாலும் நல்லா குழைய வெந்து வரும். இப்போ இதில் தான் நான் சிப்ஸு போட போகிறேன். இப்படி கிழங்கு கீறிட்டிங்கனாவே இந்த மாதிரி நீங்கள் எடுக்க எடுக்கவே இப்படி உறிஞ்சி வரும். இந்த மாதிரி உறிஞ்சி வந்தாவே கிழங்கு நல்லா சூப்பராக வேகும்னு அர்த்தம். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம எல்லா கிழங்கையும் சீவி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எல்லா கிழங்கையும் நம்ம தோல் சீவி எடுத்துக்கிட்டோம். இந்த மாதிரி தண்ணியில் போட்டு வச்சிங்கன்னா அந்த கசப்பு தன்மை மாதிரி ஏறாது. உங்களுக்கு கிழங்கு எப்போ வாங்கிட்டு வந்தாலும் நம்ம தண்ணி ஊற்றி அதில் போட்டு வச்சுருங்க. இப்போ நம்ம சீவிக்கலாம். நம்ம மிக்சியில் தான் நம்ம கட் பண்ண போகிறோம். பிரீத்தி ஜோடியாக் தாங்க. அதிலே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்லைஸாக கட் பண்ணுறதுக்கு பிளேடு கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி நான் அதை ஃபிட் பண்ணிக்கிட்டேன். இந்த சைடு தான் லாக் வரும். இந்த மாதிரி நம்ம ஃபிட் பண்ணிக்கிட்டோம். இந்த மாதிரி ப்ரெஸ்ஸிங்க்கு ஒரு இது மாதிரி கொடுத்துருக்காங்க. இப்போ கிழங்கு இந்த மாதிரி வச்சுக்கலாம் நம்ம. இது நான் சின்ன கிழங்கா இருக்கிறதுனால ரெண்டு கிழங்கு வச்சுக்கலாம். நம்மளுக்கு டக்குன்னு உங்களுக்கு இதாகிடும். இப்போ மிக்சியை ஆன் பண்ணிக்கலாம். நம்ம கையை உள்ளே விடுற அளவுக்கு இருந்துட்டு இந்த மாதிரி மிக்சியில் பாருங்கள், ஸ்லைசஸாக நம்ம சீவி எடுத்துக்கிட்டோம். சின்ன சின்ன ரவுண்டாக, ஏன்னா கிழங்குது சின்ன கிழங்குங்கிறதுனால சின்ன சின்ன ரவுண்டாக தான் நான் போட்டிருக்கேன். அதே மாதிரி நம்ம சில்லி மாதிரி போட்டுக்கலாம், ஸ்லைஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி காய் சீவுறதில் வச்சு இதுவும் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. இப்போ இதே மாதிரி எல்லாத்தையும் நம்ம சீவி எடுத்து இப்போ ஆயில் ஊற்றியாச்சு. நல்லா ஆயில் காயட்டும். நான் கடலெண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். கடலெண்ணெய் பார்த்திங்கன்னா பொங்கி வரும் உங்களுக்கு, அதனால் நல்லா காயட்டும். ஆயில் நல்லா காஞ்சிருச்சு. நம்ம சில்லி மாதிரி கட் பண்ணி வச்சதை போட்டுக்கலாம். ஏன்னா கடலெண்ணெய்ங்கிறதுனால உங்களுக்கு பொங்கி வரும். குச்சிக்கிழங்கை பொறுத்தளவு நல்லா வேக வச்சு எடுக்கணும். அப்போ தான் நல்லா மொறுமொறுன்னு வரும். சூப்பராக நம்ம வீட்லேயே மரவள்ளிக்கிழங்கு சிப்ஸ் போட்டுக்கலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், சுத்தமாகவும் இருக்கும் நம்ம வீட்டில் செய்கிறது. நீங்கள் குழந்தைங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட இதை பண்ணி கொடுக்கலாம். அதே மாதிரி நான் ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா மரவள்ளிக்கிழங்கு பாதி வந்து நான் குக்கரில் வேக வச்சுருக்கேன். நல்லா வெந்துருச்சு. நம்ம இப்போ எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சல சல சலன்னு நல்லா சவுண்டு கேட்கணும். அப்போ தான் உங்களுக்கு நல்லா மொறு மொறு மொறுன்னு வெந்திருக்கும். வடித்து நம்ம ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். நாம் மிக்சியில் சீவினதை போட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா பெரட்டி பெரட்டி விடுங்க. அப்போ தான் நல்லா ரெண்டு பக்கமும் வேகும். கிழங்கு பெரிய கிழங்கா இருந்தால் நல்லா நீள நீளமாக வரும். இது சின்ன கிழங்குங்கிறதுனால உங்களுக்கு ரவுண்ட் ரவுண்டாக வந்திருக்கு. நம்ம சூப்பரான மரவள்ளி கிழங்கு சிப்ஸு ரெடி ஆகிடுச்சு. இது பாருங்கள், சில்லி மாதிரியே போட்டிருக்கிறோம். அதே மாதிரி இது சிப்ஸ் மாதிரியே போட்டிருக்கோம். இது வந்து கிழங்கு நல்லா பெரிய கிழங்கா இருந்தால் இந்த மாதிரி நீள நீளமாக வரும். நம்ம குட்டி கிழங்கா போட்டதுனால ரவுண்ட் ரவுண்டாக வந்திருக்கு. இப்போ இதில் உப்பு மிளகா பொடி தூவி நாம் ஒரு பெரட்டு பெரட்டிக்கலாம். இந்த மாதிரி குட்டி குட்டியாக நீள நீளமாக போட்டால் குட்டீஸ்க்கு ரொம்ப விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. மேக்ஸிமம் சிப்ஸுனாவே எல்லாருமே நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அதே இந்த மாதிரி போட்டு கொடுத்தீங்கன்னா குட்டீஸ்லாம் ரொம்ப லைக் பண்ணுவாங்க.
நம்ம சூப்பரான மரவள்ளி கிழங்கு சிப்ஸு ரெடி ஆயிடுச்சு. நம்ம சைடில் மரவள்ளி கிழங்கு வேகவும் வச்சுருக்கோம். அதையும் உங்கள்கிட்ட இப்போ எடுத்து காட்டுறேன். இந்த மரவள்ளி கிழங்கு பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக நல்லா கொல கொலன்னு வெந்துடும். இங்கே பாருங்கள், இதை பார்த்தாவே அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம கொஞ்சமாக நம்ம சிப்ஸு போட்டுக்கிட்டு நான் வேகவும் வச்சுட்டேன். இது எங்கள் வீட்டுக்காருக்கு ரொம்ப பிடிக்கும் வேக வச்சா, அதனால் நான் வேக வச்சுட்டு இது குட்டீஸ்க்கோசரம் சிப்ஸ் கேட்டாங்கன்னா சிப்ஸு போட்டுட்டேன். இந்த ரெசிபி உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும். உங்களுக்கு செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு நம்ம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.